ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
சிறப்புங்க ஐயா. ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் நம் நேயர்கள் கேட்டிருந்த பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, அதாவது உலக ரீதியாக எப்படி இருக்க போகுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ம் ஒவ்வொரு வருடமுமே வந்து நம்ம வருட பிறப்பு அப்படின்றத பேஸ் பண்ணி ஒரு ஜாதகம் போடலாம்.
ம் ம்
பன்னெண்டு மணிக்கு தான் வருடம் பிறக்குது.
ம்
அந்த டைமுக்கு ஒரு ஜாதகம் போடும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கன்னி லக்னத்தில் பிறக்குது.
ம்
கிருத்திகை நாலாம் பாதம் ரிஷப ராசியில் பிறக்குது. அப்போ இந்த அடைவுகள் இப்போ அந்த சமயத்தில் கிரகங்கள் இருக்கிற அடைவுகளை வச்சு பார்க்கும்பொழுது இப்போ வந்து மூணில் தான் புதன் இருக்கார் டிகிரி பிரகாரம். நாலில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இருக்குது. இது வந்து ஒரு விதமான ஒரு கன்னி லக்னத்துக்கு ஒரு பின்னடைவுன்னு எடுத்துக்கணும்.
ம் ம்
ஏன்னா லக்னம் உபய லக்னம், அது ஜென்ரலாகவே அப்படித்தான் வரும். அதே நேரத்தில் கிரகங்கள்னு பார்க்கும்போது அஷ்டமாதிபதியான செவ்வாய், விரையாதிபதியான சூரியன், பாக்கியாதிபதியான சுக்கிரன், இந்த மூணு பேரும் சேர்ந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே இருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ நம்மளுடைய சிஸ்டமே நட்சத்திரம் தான் பேசு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இந்த மூன்று கிரக சேர்க்கையின் பலன் பிரமாதமாக பேசப்படும். இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா தொழில் பலம் விருத்தி.
ம்
ஏன்னா பத்தில் குரு இருக்கார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி உண்டாகும், பணம் புழங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அதே நேரத்தில் இந்த எட்டு பன்னெண்டு செவ்வாய் சூரியன் என்பது நிறைய எதிர்பாராத சம்பவங்கள், விபத்துகளாகட்டும், நெருப்பு சம்பந்தப்பட்ட உபாதைகளாகட்டும், போர் அபாயங்களாகட்டும், இயற்கை சீற்றங்களாகட்டும், இதெல்லாமே இந்த சூரியன் செவ்வாயினுடைய தாக்கத்தில் இருக்கும். அது போக இப்போ இந்த பலனில் வந்து குரு பத்தாம் இடத்துல இருக்கிறது வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, சட்டம் சம்மந்தப்பட்டது, மிகப்பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, பொருளாதாரம்னு சொல்கிறோம் இல்லையா, பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
ம்
இப்போ நியூமராலஜி பண்ணி எடுத்துக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டினா ஒன்று வரும்.
ம் ம்
இந்த ஒன்றுங்கிறது சூரியன். அப்போ சிம்ம லக்னக்காரங்க, அதே மாதிரி சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறக்குது அந்த அன்னைக்கு. இப்போ சூரியன் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பெனிஃபிட்டு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வருஷம் குறிக்குது பொது பலனில்.
ம்
ஆறில் இருக்கிற ச ராகுவும் பன்னெண்டில் இருக்கிற கேதுவும் விபரீத ராஜயோகம்.
ம்
ஏன்னா ராகு ராகு நட்சத்திரத்திலே வருவார், கேது கேது நட்சத்திரத்திலே போவார். அப்போ என்ன ஆகும்னா ஒரு கெடுதலிருந்து விடுபடுதல் ஒரு யோகம் அப்படின்னு அதை எடுத்துக்கணும்.
ம்
நல்ல பலன். சனி வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால அதுவும் தன்னுடைய சுயசாரத்தில் போவார்.
ம்.
டோட்டலாக உத்திரட்டாதியில் போவார்.
உத்திரட்டாதி போயிடும்.
அதனால் லேபர் சம்மந்தப்பட்டது, தொழிற்சங்கங்கள் சம்மந்தப்பட்டது, இண்டஸ்ட்ரியல் சம்மந்தப்பட்டது. ஏன்னா நம்ம மீன ராசி சம்மார ராசின்னு சொல்கிறோம். ஸோ அது மாதிரி இப்போ நீங்கள் ஒரு மாதிரி காலச்சக்கரத்துக்கு அது பன்னெண்டாம் இடம்.
ம்.
இப்போ நீர் ராசியிலையெல்லாம் மற்ற கிரகங்கள் வரும்ல, சூரியனோ செவ்வாயோ அந்த மாதிரியெல்லாம் வரும்போது அந்த இணைவு ஏற்படும்.
ம். ஆமாம்.
சனியும் அந்த கிரகமும் இப்போ செவ்வாய் வந்தாலும் சூரியன் வந்தாலும் ஒரு இப்போ பங்குனி மாதம் வந்து தாண்டிடும். அப்போ வந்து ஜனவரி முடிஞ்சு தான் பங்குனி மாதம் வரும். அந்த பங்குனி மாதத்தில் அந்த சனியோட சூரியன் இணைவார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி செவ்வாய் சூரியன் சனி அப்படிங்கிறது சனி பன்னெண்டில் இருக்கிறது. அடுத்து மேசராசிக்கு வர்ற வரைக்குமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு தான். அதாவது ஒர்க்கு ஃபோர்ஸு, சுரங்கங்கள் சம்மந்தப்பட்டது, கனிம வளங்கள் சம்மந்தப்பட்டது, மற்றும் பொருளாதார நெருக்கடி. இப்போ வறுமை கோட்டில் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களினுடைய ஒரு தாக்கம், அவங்களுடைய ஒரு எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அடைதல். ஸோ இதெல்லாம் வந்து வச்சிருக்கு. இயற்கை சீற்றங்களும் வச்சிருக்கு. ஆனால் நான் ஜென்ரலாக என்ன சொல்லுவேன்னா, குரு வந்து பத்தில் இருக்கிறதும் நாலாம் இடத்தை பார்க்குறதும் அவங்கவங்களுடைய தொழில் பலத்தை காப்பாற்றி கொடுக்கும்.
ம்.
அதுதான் பொது பலன். இது வந்து நாம் அந்த சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற வருஷமாக இதை கொண்டாடலாம்.
சிறப்புங்க ஐயா. ஐயா இப்போ வந்து தங்கம் விலை சரசரன்னு ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஜென்ரலாக எல்லா கண்ட்ரீஸுக்கும் ஒரு ஒரு லக்னம் இருக்குங்க.
ம்.
இப்போ டாலர் மதிப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு அந்தந்த கண்ட்ரீஸ்க்குடைய அந்த லக்ன புள்ளியை எடுக்கணும்.
ம். ம்.
எடுத்து நம்ம காம்பினேஷன் கொண்டு வரணும். இப்போ குருவே பார்த்தீங்கன்னா ஜூன் வரைக்குமே சிரமத்தில் இருக்கார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரைக்குமே பகையில் இருக்கார். அதனால் ஏற்றம் ஏறுமுகமாகவும் இருக்கும், அது வந்து எட்டாக்கனியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே உச்ச வீட்டுக்கு வருவார் இல்லையா, கடகத்துக்கு ஜூனுக்கு அப்புறம் அப்புறம் வந்து நிலைமைகள் சீர்படும், நல்லாவே கொஞ்சம் குறையும், ஸ்டேபிளாக இருக்கும்.
கடகத்துக்கு வராரு. ம்.
இப்போ வந்து அன்ஸ்டேபிளாக இருக்குது, அப்போ வந்து ஸ்டேபிளாக இருக்கும்.
சிறப்பு. சிறப்பு ஐயா. இப்போ உங்களோட லாங்குவேஜை சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொருள் சார்ந்து இருக்கா இல்லை வந்து அகம் சார்ந்து இருக்கா?
நல்ல கேள்வி. நீங்களும் இந்த லைனுக்கு வந்துட்டீங்க.
கண்டிப்பா.
மக்கள் வந்து ஜோதிடத்தை வந்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கான்ற கேள்வி கேட்குறாங்க. அது தவறு. ஒன்றுக்கு நல்லா இருந்தால் ஒன்றுக்கு நல்லா இருக்காது.
ம்.
அதனால் இப்போ இந்த கன்னி லக்னத்தில் பிறக்கிறதுங்கிறது வந்து காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடம். அது வந்து வேலையை குறிக்கிற இடம், சர்வீஸை குறிக்கிற இடம். ரெண்டு ஆறு பத்து இந்த காம்பினேஷனில் இருக்குது. பட் ஆனால் அந்த புதன் வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றது கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் இது வந்து பொருள் சார்ந்து அவஸ்தைப்படுவது என்று குறிக்கணும்.
சிறப்பு.
பொருள் சார்ந்து தான் இந்த வருடம் இயங்க போகுது.
ம்.
ஆனால் போராட்டமாக அந்த பொருளை தேட வேண்டி இருக்கும்.
ம். சிறப்புங்க ஐயா. ரொம்ப அற்புதமாக பேசணுங்க ஐயா. இப்போ என்னன்னா ஒவ்வொரு ராசிகளை வந்து பார்த்தோம் ஐயா.
ஐயா, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி.
ம்
ஸோ மேச ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு எந்த வித பலன்கள் தருது அப்படிங்கிற விஷயத்துக்கு சொல்லுங்க.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு பலனை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம்.
ம்
Up to June, after June, அது மாதிரி பிரிச்சுக்கலாம்.
ம்
ஏன்னா வருட பலன் எடுக்கும்போது குரு தான் நமக்கு ப அதிகாரி.
ம்
ஸோ குரு வந்து மூணாம் வீட்டில் இருக்கார், நாலாம் வீட்டுக்கு ஜூன் மாதம் போவார். அப்போ இந்த குருவை பேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் கேள்விகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை பதில் எடுக்கலாம். மேசராசிக்கு பொதுவாக மூணில் இருக்கிற குரு ஃபஸ்ட் ஹாஃபில் என்ன பண்ணுவார்னா, கம்யூனிகேஷன், இடமாற்றங்கள், புதுசாக சேஞ்ச் பண்ணிக்கிறது, ஜாப்பு ட்ரான்ஸ்ஃபரு, இடம் விட்டு இடம் போகிறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, வெளிநாடு தொடர்பு, படிப்பு, மேல் படிப்பு, வெளிநாட்டு படிப்பு, இப்படியெல்லாம் நல்ல விஷயத்தை பண்ணுங்க.
ம்
ஏன்னா பாக்கியாதிபதி இல்லையா, மேசராசிக்கு பாக்கியாதிபதி.
ம்
அப்போ அவர் வந்து அவர் ஸ்தானத்தை பார்க்குறாரு, அவர் வந்து அவருடைய நட்சத்திரத்துலேயும் இருக்கார்.
ம்
அதனால் வெளிநாடு தொடர்புகள் இதெல்லாமே கம்யூனிகேஷனில் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சமயம் பாருங்கள், வீடு சார்ந்த விஷயத்தை கட்டுறதுக்கு ஒத்துழைக்காது, விற்கிறதுக்கு ஒத்துழைக்கும்.
ம்
அதே மாதிரி இடம் விட்டு மாறுறதுக்கு ஒத்துழைக்கும். ஆஃப்டர் ஜூன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும்.
பொருள் சார்ந்த விஷயங்கள் வரும்.
ஆமாம், கட்டுறதுக்கு ஒத்துழைக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்லாம் நல்லாயிருக்கும், டெவலப்மெண்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சிலர் இப்போ வீடெல்லாம் கூட கட்டியாச்சிங்க அப்படின்னா கூட ஏதோ ஒன்று ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க, வீடை எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க, வாஸ்துப்படி கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்னுலாம் பண்ணுவாங்க.
ம் ம்
அதே மாதிரி இடம் வாங்கி போடுறது, வாகனம் வாங்குறது, ரியல் எஸ்டேட்டில் இறங்குறது, இதெல்லாமே நல்லாயிருக்கும்.
சிறப்புங்க ஐயா. மெயினாக இவங்க எதிர்பார்க்கறதே இந்த ஏழரை சனி தான். ஐயா இதுல இருந்து தப்பிக்க முடியுமா, என்னால் வந்து எங்கே கால் வச்சாலும் பிரச்சனையா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
மேசராசிக்கு மிக கொடிய கிரகம் சனி, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
ம்
ஏன்னா நாலாம் இடத்துல பூசம், எட்டாம் இடத்துல அனுசம், பன்னெண்டாம் இடத்துல உத்திரட்டாதி. அதுலேயும் இந்த உத்திரட்டாதியிலேயே சனி டச் பண்ண போகிறார்.
ஒரு வருஷம் இருக்க போறாரு.
ஆமாம், அதனால் இந்த விரயம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரே அடியாக பயந்துக்க வேண்டியதில்லை. சனி யாருக்கெல்லாம் திசை நடக்குதோ புத்தி நடக்குதோ அவங்க மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அவங்க வந்து புது தொழில்களை ஆரம்பிக்கக்கூடாது, அகலக்கால் வைக்கக்கூடாது. சரி, ஏற்கனவே நான் பட்டுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு, இழந்துட்டேன், நான் இன்னும் மறுபடியும் எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு சனி திசையோ புத்தியோ அந்தரமோ இல்லைன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க.
ம்
சனி பற்றி கவலையப்பட வேண்டியது. உங்களுக்கு திசை நடக்கிறது குருவாக இருந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ராகு திசையை கூட மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதாவது மாற்று சிந்தனையை உருவாக்கும். ஏன்னா ராகு வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்தில் வரப்போகிறார்.
ம்
அப்போ பதினொன்றாம் இடத்துல ராகு வேலை செய்யும்போது அவர் மகரத்தின் பத்தாம் இடத்து பலனை தரக்கூடிய அதிகாரம் இருக்குது. இதெல்லாம் சூத்திர முறை. அதனால் தொழில் பலம் பெருகும், எதிர்பாராத தொழில் ப வாய்ப்புகள் பெருகும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலில் லாஸ் ஆனவங்களுக்கு புது தொழில் ஆரம்பித்து அதனால் வந்து ஒரு பிடிப்பு ஏற்படும் வாழ்க்கையில். பத்தாவதுக்கு ஜூனில் குரு வந்து பார்ப்பார், பத்தாம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு. நிச்சயமாக அவங்களுக்கு உத்தியோக தொழில் பலம், அதாவது ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து மாற்றம், செகண்ட் ஹாஃபில் வந்து ஏற்றம்.
சிறப்பு, ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஐயா. இப்போ என்னன்னா, கடந்த காலத்தில் வாங்க பிரச்சனையே என்னன்னா கடன் தான். நம்ம சின்னதாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு வாழ்ந்துட்டு இருந்தோம், திடீர்னு கடன் அதிகமாயிருச்சு, செலவுகள் அதிகமாயிருச்சு. ஸோ அதுதான் இருந்தது. இந்த காலத்தில் இந்த கடன்லாம் தீருமா?
சனி திசை நடக்கிறவங்களை தவிர மற்றவங்களுக்கெல்லாம் கேரண்டி.
ம்.
ஏன்னா இந்த வருஷ லக்னமே கன்னி தான் வந்திருக்கு. இவங்களுக்கு ஆறாம் பாவம். அதனால் நிச்சயமாக தீரும். கடன் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புதுசாக லோன் கிடைக்கிறது, புதுசாக வந்து தொழிலில் வந்து ஒரு கமிஷன் வகை தொழில் ஏற்படுத்தி அதில் பண ஆதாயம் கிடைச்சி அதை கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் பண்ணுறது, இப்படி கடன் அடைவதற்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அதிபதி புதன், அவர் தனுசில் இருந்தாலும் கூட அவர் கேது நட்சத்திரத்தில் இருக்கார்.
ம். ம்.
கேது எங்கே இருக்கார்? அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதனால் அந்த பேர்டனை பூரா குறைச்சி அந்த நார்மல் பண்ணி விட்டுருவார். கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுவாங்க. நிறைய பேருக்கு வழக்குகள் நடக்கிறது கூட தே பைசலாயிடும்.
சிறப்புங்க ஐயா. ஐயா, நீங்கள் இந்த வேலை மாற்றம் சொல்லியிருந்தீங்க. இப்போ ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த காலத்தில் மாறுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜூனுக்கு அப்புறம் மாறுறது நல்லதா, இல்லை அதுக்கு முன்னாடி மாறுறது நல்லதா?
ஜூனுக்கு முன்னால் மாற்றம் வந்துடும்.
ம்.
ஜூ ஜூனுக்கு அப்புறம் அவங்க அதிலேயே ஸ்டெடி ஆயிடுவாங்க, நல்லா கிரிப்பாக டெவலப் ஆயிடுவாங்க.
ம். ம்.
ஜூனுக்கு முன்னாலேயே ட்ரை பண்ணிக்கிறது நல்லது. மாறணும்னு எண்ணம் இருக்கிறவங்க நம்ம ஆஃபர் லெட்டர் போட்டு நம்ம வந்து இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணி முயற்சிகள் எடுக்கணும்.
ம்.
எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு மெயினான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் சனி சனியாகவே இயங்கினாலும் கூட அந்த சனியே கும்பத்துக்கு அதிபதி, லாபாதிபதி.
ம்.
அதனால் வெளிநாட்டில் வேலை சம்மந்தப்பட்டு இருக்கவங்க, ரொம்ப வந்து பிரச்சனைகளில் கடன் பிரச்சனைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பதினொன்றாம் இடமும் வேலை செய்யும். அதனால் அதிலிருந்து விடுபடுறதுக்கு தான் காரணம் அதிகமாக இருக்குது.
ஐயா, அடுத்து பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள். இந்த சுபகாரியங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கோம். நீ கரெக்டாக வரன் அமையல, கரெக்டான மாப்பிள்ளை சிக்க மாட்டேங்கிறாரு, ம மருமகள் சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக ஏழாம் பாவம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுக்கு வந்து தசைகள் நடக்கிறதுல ஒருவேளை சனி திசை புதன் திசை நடக்கிறவங்களுக்கு தான் தடைகள் ஏற்பட்டிருக்கும்.
ம்.
அப்படியே சனி புதன் திசைகள் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதில் வந்து ஓரளவுக்கு ராகுனுடைய புத்தி, குருவினுடைய புத்தி, ச செவ்வாயினுடைய புத்தி இதெல்லாம் வந்ததுன்னா சப்போர்ட் பண்ணிடும்.
ம்.
நிச்சயமாக திருமணம் நல்லாயிருக்கும். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது குரு வந்து இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு குடும்ப பந்தத்தை உறுதி செய்கிறது. எனக்கு இன்ட்ரொடக்ஷன் ஆகி எனக்கு இவங்க தான் அப்படி லைஃப் பார்ட்னர் அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிறது.
ம். ம்.
ஸோ அந்த பெண் பார்க்கும் படலத்தை நிச்சயப்படுத்தி கொடுப்பது இந்த குரு. அது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக.
ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் சொல்லலாம்.
ஆ கண்டிப்பாக.
அதே மாதிரி குழந்தை பேர் அது தடையா இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிங்க இருக்கு?
பிஃபோர் ஜூன் வந்து ரொம்ப ரொம்ப சாதகம்.
ம்.
ஆஃப்டர் ஜூன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் பாவம் இயங்கும்போது இந்த இந்த உயிர் பற்றான பாவத்துக்கு தடை பண்ணும்.
ம். பொருள் பற்றா வந்துட்டு இருக்கும்போது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதனால் பிஃபோர் ஜூன் வந்து இது மாதிரி கல்யாணம், குழந்தை பேர், அதே மாதிரி ஒரு உறவுகள் பிரிஞ்சவங்க சேர்றது, இதெல்லாம் அதில் ஃபைனல் பண்ணிக்கணும்.
ப்ராசஸ். ம்.
பிஃபோர் ஜூன் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் ப்ராப்ளம்.
சிறப்புங்க ஐயா. ஐயா, அடுத்து ஐயாவின் அறிவுரை, இந்த இந்த வருஷம் இவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னா என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு?
ஏழரை சனி அப்படின்ற கான்செப்டு தப்பு.
ம்.
லக்னத்தை பாருங்கள், உங்கள் லக்னத்தை பாருங்கள். உங்கள் லக்னத்துக்கு எங்கே நாலு எட்டு பன்னெண்டில் சனி வரும்பொழுது உங்களுக்கு சனியினுடைய திசாபுத்தி அந்தரத்தில் ஒரு பீரியட் நடக்கும்.
ம்.
அந்த டைம் தான் அக்யூரேட்டாக சனி வந்து பாதிக்கும்.
ம்.
அதர்வைஸ் நீங்கள் சனியை பற்றி கவலைப்படாதீங்க. அது போக மேஷத்துக்கே வந்து உரித்தான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளவு நாள் கடந்த காலகட்டங்களில் மூணு ரெண்டு மூணு வருடங்களாகவே உங்களுக்கு ராகு கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சனியினுடைய தொடர்பு இதெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு போயிட்டு இருந்திருக்கு.
ம்.
இப்போ வந்து அவ்வளவு ஃப்ரீயாக இருக்குது. அதாவது சுபத்துவம் பெற்றிருக்கு. மேசராசி சுபத்துவம் பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது சூரியன் ஆதிக்கம்னு நான் சொன்னேன் இன்ட்ரோவில். அந்த சூரியன் தான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஐந்துக்குரியவர்.
ம்.
அதனால் விருப்பங்களை பூர்த்தி செய்பவர், தெய்வ அனுகிரகம் தருபவர், அதே மாதிரி உறவுகளை பேணி காப்பவர். இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, கேது அஞ்சில் இருக்குது.
ம்.
கேது கேதுனுடைய நட்சத்திரத்திலே செயல்படும். அதனால் வந்து உங்களுக்கு பெருசாக வந்து உயிர் பற்றான விஷயங்களில் இன்வால்மெண்ட்டை குறைச்சிக்கோங்க. ஏன்னா கேது துண்டிக்கிற கிரகம்.
இப்போ நீங்க சொல்ற ஒரு லவ் கூட இருக்கலாம்.
ஆ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு.
ம். ம்.
இந்த ராகு கேதுனுடைய மெயினாக ஜூனுக்கு மேலே வச்சுக்கலாம்.
ம்.
ஜூனுக்கு மேலே இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
அப்புறம் அப்புறம் ப்ரப்போஸ் பண்ணிக்கலாம். இப்பயே போய் பண்ணிட்டோம் பிரச்சனையாயிரும்.
இப்போவே அதெல்லாம் முடிவு கொண்டு வந்துட்டிங்கன்னா அப்போ வந்து தொழிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக.
சிறப்புங்க ஐயா. ஐயா, இந்த மேசராசிக்காரங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் எவ்வளோங்க ஐயா?
ஓ, மதிப்பெண்கள் அதாவது இப்போ பன்னெண்டு ராசிக்குமே வந்து ஒரு ஒரு விதமாக பலன் சொன்னாலுமே இப்போ நம்ம வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ கடகம்னு எடுத்துக்கோங்க, கடகம் விருச்சிகம் meenamனு எடுத்துக்கோங்க.
ம். ம்.
அதுக்கு மட்டும்தான் இருக்கிறதுல கொஞ்சம் லேக்கிங்காக இருக்குது, மற்றது எல்லாமே நல்லா இருக்குது.
ம்.
அதனால் மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு பர்சன்ட் கொடுக்கலாம், ஈவன் ஏழரை சனி இருந்தாலும்.
தொண்ணூறு சதவீதம். சிறப்புங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்தடுத்த ராசிகளை பத்தி பார்க்கலாம். நன்றி.